ஓகே பாருங்கள், எல்லாம் வேலை முடிச்சுட்டு எங்கள் ஊரில் எல்லோரும் வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க பின்னாடி பாருங்க, குட்டி பை மாட்டு போகிறாங்க. எங்கள் ஊரில் அதை குட்டி பைம்போம். குட்டி பைனா அந்த இலையெல்லாம், டீ இலை இருக்குல்ல, அது எல்லாத்தையும் போடுறதுக்கான பை, பறித்து போடுறதுக்கு, அப்புறம் எல்லாத்துக்கும் அதுங்க. அதில் இந்த வெட்டுறதுக்கு இருந்துச்சுன்னா அது அந்த மிஷினு, அப்புறம் சாப்பாட்டு பையெல்லாம் வச்சுட்டு அப்படியே நடந்து போகிறாங்க பாருங்க. எல்லாம் வேலை முடிச்சுட்டு அப்படியே பேசிகிட்டே நடந்து போகிறாங்க. ரொம்ப தூரமாக இருந்துச்சுன்னா அவங்க வேலை செய்கிற இடத்துல வண்டி ப்ரொவைட் பண்ணாங்கன்னா, ப்ரைவேட்டாக இருந்ததுன்னா வண்டிங்க, எஸ்டேட்டாக இருந்தால் வண்டியெல்லாம் கிடையாது. எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அவங்க நடந்து போய் தான் வேலை பார்க்கணும். பின்ன இவங்க எவ்வளோ தூரம் போகணும் தெரியுமா? அப்படியே மேலே அந்த க்ரீன் கலருக்கு மேலே கொஞ்சம் ப்ரௌனாக தெரியுது பார்த்தீங்களா? அங்கே வீடெல்லாம் தெரியுது பாருங்கள். அவ்வளோ தூரம் போகணும். இந்த ரோடே இன்னும் ஒரு மூணு நாலு வளைவுக்கு மேலே வரும். அப்படியே பேசிகிட்டே அப்படியே நடந்து போவாங்க, வேறு வழியே இல்லை. பஸ்ஸும் வந்து டைமுக்கு தான் வரும். அப்படி பஸ் வந்தாலும் கூட பஸ்ஸுலலாம் ஏற ஏறலாம் மாட்டாங்க. வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஈரமாக இருக்கும், அந்த பையெல்லாம் தூக்கிட்டு பஸ்ஸில், அதனால் நடந்தே போயிடுவாங்க எல்லோரும். பாருங்கள், இந்த ஒர்க்கு பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே எல்லாம் செடி நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், இப்போ இந்த பாருங்க, அப்பா அவங்களோட வேலை செஞ்சவங்க தான் இவங்கெல்லாம். அப்படியே அவங்களோட பேசிகிட்டே கீழே இருந்து நம்ம தோட்டத்து பக்கம் அந்த பக்கம் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே அப்பாவோட எல்லோரும் பேசிட்டு அப்படியே நடந்து வராங்க. நல்லா அப்படியே குரூப் குரூப்பாக வேலையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போதான். செம்ம மழை அடித்து ஊற்றிச்சுங்க இன்னைக்கு. நல்லா எல்லாம் தொப்பரையும் நனைஞ்சு நின்றுப்பாங்க, இருந்தாலும் நனைஞ்சிருப்பாங்கல்ல, அப்படியே நனைஞ்சிட்டு வேலைக்கு முடிச்சுட்டு மணி வந்து ஆறு ஆறு மணிக்கு தான் வேலை முடிச்சு வீட்டுக்கே வராங்க. இனி இவங்க போகும்போது மணி ஏழு.